கம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த அல்லது ரோட்டுக்கு இந்த அரசியல் இருக்க முடியுமே கம் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும் கும்பல் இருக்க வேண்டிய இடத்துல கும்பன் இருக்கணும் அது யார் சொல்றது திரு விஜயா அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமே கம் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன் இருப்பேன் கும்பல் இருக்க வேண்டிய இடத்துல கும்பல் இருப்பேன் திரு அவங்ககிட்ட கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்பல் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய்கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவாங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பார்ப்பேன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி குறை கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் எப்படி இல்லையா வண்டி நடுவில் திருப்பரங்குன்றது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கு நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கணும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம்னா நான் பேசுனேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்க விஜய் பேசினாரா இல்லையா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்ற பெரும்பான்மையருக்கு ஏன் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையர் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவரு சிறுபான் திரும்புவர் பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையர் மக்கள் கும்பத்துல இருக்கும்போது ஏன் பேசணும் ஆனா பாண்டிச்சேரி மக்களும் விஜய்ய இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் ஆனால் தேர்தல் காலத்துல போதும் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்று நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையாக இருக்கும் மட்டுமல்ல சங்கி படையே வந்தாலும் தமிழகத்துல கால்பட முடியாது அப்படின்னு முதல்வரா இந்த முதல்வர் முதல எலெக்ஷன்ல தோத்தாரு ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தார் கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றிருக்கிறது வரலாறு காணாத தோல்வியை ரெண்டாயிரத்தி பதினாலு சந்திச்சாங்க ஒரு ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ எலக்ஷன் ஜெயிச்சாங்க தோல்வியை பத்தி ஸ்டாலின் எங்களுக்கு பாடம் எடுத்துவாங்க பாடம் எடுக்க அமித்ஷா ஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு அவரு வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாத்தல தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்க வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகிட்ட கேக்குறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இது அவர்களே சொன்னது நான் நான் ஆட்சி ஓட்டு போடுறது என்னுடைய கடமை அவர்கள் பேசுறாங்க இந்திய அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல உருவாச்சு அவங்க எத்தனை எலெக்ஷனை சந்திச்சாங்க எத்தனை லட்சம் தோத்தாங்கன்னு பட்டியல் போடுற அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல்ல கிடையாது

அண்ணே தமிழ் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய் இத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு வேலை பார்த்தா பயம் முருகரை பார்த்தா பயம் சிவனை பார்த்தா பயம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யாரை பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு இரண்டவதெல்லாம் பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் பயம் அதனால் அரண்டு போய் கிரண்டு இருக்கின்றார்கள் இரண்ட உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில் கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் அது யார் சொல்றது திரு விஜய் அவர்கள் தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவுலா எப்படி இல்லையா வண்டி நடுவுல தானே வரும் அரசியல் அப்படி இருக்க முடியுமா கம் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன்னு இருக்கணும் கும்பல் இருக்க வேண்டிய இடத்துல கும்பன் இருக்கணும் அது யார் சொல்றது திரு விஜயா அவர்கள் அரசியல் முடியுமே கம் இருக்க வேண்டிய இடத்துல கம்முன் இருப்பேன் கும்பல் இருக்க வேண்டிய இடத்துல கும்பல் இருப்பேன் திரு அவங்ககிட்ட கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்பன் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய்கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவாங்க இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பார்ப்பேன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி குறை கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவில் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று இருக்கும் அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கு நான் பேசவே மாட்டேன்னா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கணும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம்னா நான் பேசுனேன் ஒரு விஷயம் நான் பேச மாட்டேன்னா இதே விஜய் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவர் சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொடுக்க விஜய் பேசினாரா இல்லையா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்றத்துல பெரும்பான்மையருக்கு ஏன் பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையர் எம்எல்ஏவா இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் திரும்புவர் பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையர் மக்கள் கும்பத்தில் இருக்கும் போது ஏன் பேசணும் ஆனால் பாண்டிச்சேரி மக்களும் விஜயை இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் ஆனால் தேர்தல் காலத்துல போதும் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்று நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையாக இருக்கும் மட்டுமல்ல சங்கி படையே வந்தாலும் தமிழகத்தில் கால் விட்ட முடியாது அப்படிங்கிறது முதல்வரா இந்த முதல்வர் முதல் லெக்ஷன்ல தோத்தாரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட முதல் தேர்தலில் தோத்தார் கட்சி ஆரம்பித்த பிறகு எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றிருக்கிறது வரலாறு காணாத தோல்வியை ரெண்டாயிரத்தி பதினாலுல சந்திச்சாங்க ஒரு ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ தான் ஜெயிச்சாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு ஆனால் தோல்வியை பத்தி ஸ்டாலின் எங்களுக்கு பாடம் எடுத்துவாங்க பாடம் எடுக்க அமித்ஷா ஜி அவர்கள் யார் என்று இந்திய மக்களுக்கு அவரு வந்து ஓட்டு போட்டு தமிழகத்தில் ஆட்சியை மாத்தல தன்னுடைய கருத்தை சொல்றாங்க இங்கே வந்து பிரச்சாரம் பண்றாங்க மக்களுடைய உணர்வுகள்கிட்ட கேட்குறாங்க மக்கள் ஓட்டு போட்டு இது அமிஷாஜி அவர்களே மேடையில் சொன்னது நான் ஆட்சி மாத்துறக்கு நான் ஓட்டு போடுறது என்னுடைய கடமை நாயத்தை பேசுவது அமிஷாஜி அவர்கள் நாயத்தை பேசுறாங்க இந்திய அரசியல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் உருவாச்சு அவங்க எத்தனை எலெக்ஷனை சந்திச்சாங்க எத்தனை எலெக்ஷனை தோத்தாங்கன்னு பட்டியல் போடுங்க அவர்களை போல தோற்ற கட்சி இந்திய அரசியல்லே கிடையாது

அண்ணே தமிழ் ஐயா ஒரு படத்துல சொல்லுவாங்க அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம் பேய் இத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் அத பார்த்தா பயம் இன்னைக்கு திமுக காரங்களுக்கு வேலை பார்த்தா பயம் முருகரை பார்த்தா பயம் சிவனை பார்த்தா பயம் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்தா பயம் இந்து முன்னணியை பார்த்தா பயம் யாரை பார்த்தாலும் பொட்டு வச்சா பயம் குங்குமம் வச்சா பயம் அரண்டவனுக்கு இரண்டவதெல்லாம் பயம் குன்ற பார்த்தாலும் பயம் அவங்களுக்கு விஜய பார்த்தாலும் பயம் அதனால் அரண்டு போய் கிடந்திருக்கிறார்கள் இருண்ட உலகத்திலே வாழுகின்றார்கள் அதனால் பயத்தில்